சாப்பிடு சாப்பிடு.
அதான்க்கா எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்கு. புருஷன் பொண்டாட்டி உட்காந்து சாப்பிட்ற மாதிரி இருக்கு.
உனக்கு இருந்தாலும் இம்புட்டு இம்புட்டு ஆசை ஆகாது.
ஆசை உனக்கு வாங்கி தரேன் ரெண்டு தோசை.
இப்போ கேட்பாங்க ஒரு கம்மால ஊரெல்லாம் சுற்றி இவரை கல்யாணம் பண்ண கூப்பிடுறாங்க கம்மால போடுவாங்க கீழே.
அம்மான்னு போடுங்க, நானும் போடுவேன். சட்னி போடுவேன் உனக்கு.
உன்னோட நான் 5 வயசு பெரிய பொண்ணு, பரவாயில்லையா?
ரைஸ் முக்கியம் இல்லை.
சைஸ் தான் முக்கியமா?
ஆமாம், சட்டை சைஸு உண்மையா இல்லையா?
படிக்கணும் நீ நானா 5 வயசு சச்சின் டெண்டுல்கர் கல்யாணம் பண்ணலையா?
சரி.
ம்.
அவியுதுல, அவியுது தானே? அவியுது தானே?
ஏன் மாடி வீட்டில் அவியுது?
அவியுதான். சரி, அவியுது. போட்டா ஃபேனை இன்னொரு ஃபேன் இருக்கு,
நீ நல்லாவே போட. ம்.
அது போடலாம் கேட்டான். போட்டால் நல்லா வரும் காற்று.
என்ன வரும்? அப்படியே வந்துட்டாலும் நீ நல்லா போட்டு,
போட போட தானே வரும் காற்று.
நீ என்னதான் போட்டாலும் காத்தே வராது அங்க. இது டம்மி பீஸு.
பீஸ் இல்லை, இன்னொரு லூசு
அதுதான்
பாருங்க. உப்புமா நீ செய்யறது ரொம்ப தப்புமா.
நீ இருக்கிற. என்னது?
நான் சாப்பிட்றது உப்புமா, நீ செய்யறது ரொம்ப தப்புமா.
நீ மூன்று கிளம்புமா?
நான் மூடணுமா?
ம்.
நீ வச்சு மூடு. சாப்பிட்றேன். ஈலாம் வந்து மேய்க்குது, மேயுது, ஈலாம் வந்து மேயுது.
எங்க ஒரு நீ தான் மேய்ஞ்சிட்டு இருக்க சுத்தி.
என்ன பண்ணுறது?
இருக்கவே மாட்டியா வீடியோல?
இதான் ஏதோ ஓடிட்டு இருக்கு. சரி பாருங்க, இப்போ நாங்கள் என்ன பண்ணுறோன்னா சாப்பிட்றோம், அவங்களும் சாப்பிட்றோம், பண்ணுறோம், வீடியோ பண்ணுறோம்.
பண்றோம்.
ஆமாம், காலங்காலமாக வீடியோ தான் பண்ணுறோம்.
காலங்காலமா கேமராமேன் வீடு பக்கத்துல இருக்கானா? அந்த தம்பி வீடு எங்க இருக்கு?
பக்கத்தில் வருவான்.
அங்க சாப்பிட போயிருக்கானா அவங்க வீட்டுல?
காயை கழிச்சிட்டேன், மிளகாய உரைக்குது. பண்ணி எடு கொஞ்சம் தண்ணி.
என்ன நீ கொஞ்சம்
நீ தான் என் கனவு கண்ணி.
பயமுறுத்தாதடா.
சும்மா
உங்க வீட்டுல யாருமே இல்லை, உங்க அம்மா அப்பா இல்லாத நேரத்துல என்ன எதுக்கு வர சொன்ன?
சும்மா சொன்னேன், யாரும் இல்லை.
ரெண்டு பேரும் இப்ப தனியா இருக்கோம். உங்க வீட்டுல யாராச்சும் வீடியோ பார்த்துட்டு உங்க வீட்டுல அடி வாங்க சொன்னா என்ன பண்ணுவேன்?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ரெண்டு பேரும் தனியாக இருந்தால் தான் நல்லா செய்யலாம் வீடியோ. அதனால்
நாங்க தனியா தான்ப்பா இருக்கோம்.
ஆமாம், பாருங்க பாருங்க, உள்ளே யாருமே இருப்பாங்க, நாங்கள் மட்டும் தனியாக இருக்கோம்.
நாங்க வீடியோ மட்டும் தான் செய்ய போறோம்.
ஆமாம், வீடியோ மட்டும்தான், வேறு எதுவும் இல்லை. தப்பாக நினச்சிங்க.
வீடியோவும் சமையல் வீடியோ மட்டும் தான் செய்ய போறோம்.
ஆமாம், செய்வோம், விடிய விடிய செய்வோம் சமையல். ஏன்னா அதிக பேர் சாப்பிட வருவாங்க இல்லை, சாப்பிட அதிக பேர் வருவாங்க, அதனால அதிகமாக செய்யணும்.
ஆ
அதை பாருங்க, காய்கறி இருக்குது, எல்லாமே இருக்குது இல்லை.
ஆமா.
நானும் எவ்வளவோ போட்டேன், ஒன்றும் ஆகலை வீடியோ.
இனிமே பாரு எப்படி போகுது வியூஸ் விஜயில.
ஆமாம், இனிமேல் எப்படி போகுது பாரு, நல்லா முறையாக போவோம் இதுக்கப்புறம். இல்லை இல்லை வீடியோ வியூஸு போவோம். ஆ உள்ளே போவோம்னா பேய் உள்ளே போவோம், அதனால சொன்னோம்.
வீடியோ.
இல்லை நைட்லாம் அந்த வீட்டு உள்ள பேய் போவோம், அதனால சொன்னோம்.
ஆமாம். Okay, bye.
பாய் பாய் பாய்.